நெஞ்சு பதை பதைத்தார், நிலை நீங்க கவி படைத்தார், தீந்தமிழை உயிரென்றார், தெவிட்டாத தமிழென்றார், அமுதென்றார், நிலவென்றார், மனமென்றார், மதுவென்றார், தமிழுக்கே தோள் என்றார், பிறவிக்கே தாய் என்றார், வரிப்புலியே தமிழ் காக்க எழுந்திடு என்று முழக்கமிட்டார். அன்னை தமிழே உன்னை வணங்குகிறேன். கட்சியை சேர்ந்த மாநில உறுப்பினர் அவர்களுக்கும் மாவட்ட உறுப்பினர் அவர்களுக்கும் எனது அருமை நாம் தமிழர் சொந்தங்கள் அனைவருக்கும் எனது புரட்சி வணக்கம். நாம் தமிழர் உலகிலேயே தொன்மையான மொழி, மிகச்சிறந்த இலக்கணம் தொல்காப்பியம், மிகச்சிறந்த இலக்கியம் சங்க இலக்கியம், ஆகச் சிறந்த படைப்பு திருக்குறள். இந்திய மொழிகளிலேயே இவ்வளவு வளமிக்க மொழி தமிழ் மொழி. இடையிறாத இலக்கிய படைப்புகளை தொடர்ந்து கொடுத்து வரும் ஒரே மொழி தமிழ் மொழி. இருப்பினும் இந்திய அமைப்பில் நமக்கென ஒரு தலைமை கிடைக்காமல் போனது ஏன்? தமிழகத்திலும் புதுவையிலும் இலங்கையிலும் தலைமையும் உரிமையும் எய்யாமல் போனதன் காரணம் என்ன? காரணம் யார்? யாருன்னு சொல்லலாம்? நமக்கு தான் தெரியுமே, திராவிட கட்சிகள் தான். 60 ஆண்டு கால திராவிட கட்சி நமக்கு என்ன செய்தது? சாதாரணமா ஒரு நெடுஞ்சாலை துறையில போறோம் அப்படின்னா அறிவிப்பு பலகைகள்ல கூட தமிழுக்கான இடம் மறுக்கப்படுகிறது பார்க்கிறோம். சரி, நமக்கு ஏதாவது விஷயங்களை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோஸ் ஏதாவது போன்ல நம்ம பார்த்தோம் அப்படின்னா அதுல அதிகபட்சமாக விளம்பர இடைவேளைகள்ல விளம்பர இடைவேளைகள் வர்றது என்ன அப்படின்னா ஹிந்திலையும் ஆங்கிலத்திலையும் என்ன பண்றாங்க அப்படின்னா விளம்பர இடைவேளைகளை கொடுக்குறாங்க. ஏன் இதை இந்த ஆளுங்கட்சிகள் நினைத்தால் தடுக்க முடியாதா? இந்த திராவிட கட்சிகள் தடுக்க முடியாதா? தடுக்க மாட்டாங்க. ஏன்னா மேடைகள்ல மட்டும்தான் என்ன பேசுவாங்க அப்படின்னா தமிழ் வாழ்க அப்படின்னு பேசுவாங்க. ஆனா அதை அவங்க என்ன பண்றது இல்லை அப்படின்னா செய்யறது இல்லை. உலகத்திற்கே வீரத்தையும் கல்வியையும் கொடுத்த தமிழன் இன்று அமர்வதற்கு ஒரு அன்னைமடி கூட இல்லாமல் அலைந்து கொண்டு இருக்கிறான் அப்படின்னா அதுக்கு காரணம் யார்? இலங்கையில மட்டும் இல்ல, காலப்போக்குல தமிழகத்திலையும் இந்த நிலை நிகழ்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இப்ப கோயமுத்தூர், திருப்பூர், ஈரோடு இந்த மாதிரியான பகுதிகளை போய் நம்ம பார்த்தோம் அப்படின்னா அதிகபட்சமா வட மாநிலத்தவர்கள் தான் என்ன பண்றாங்க அப்படின்னா நம்ம தமிழகத்துல இருக்காங்க. நமக்கே ஒரு ஐயப்பாடு ஏற்படுது, நம்ம வந்து தமிழ்நாட்டில தான் இருக்கோமா இல்லை எங்கேயாவது வட மாநிலத்துக்கு வந்துட்டோமா அப்படின்னு. இது மட்டுமா, கோவில் நகரங்களா இருக்கிற மதுரை, பழனி இந்த மாதிரியான இடங்கள்ல கூட சிறு வணிகர்கள் யாரு இருக்காங்க அப்படின்னு கேட்டோம்னா அதிகபட்சமா வட மாநிலத்தவர்கள் தான் இருக்காங்க. நமக்கு இது தெரியாம இல்ல. தமிழர்களுக்கு இந்த நிலை என்றால் தமிழுக்கு என்ன நிலை யோசிக்கணும் ஒவ்வொருத்தவங்களும்.
ஆரம்ப காலகட்டத்தில் இலங்கைக்கு விஜய அரசு வந்தபோது நம்ம தமிழ் மக்கள் அவருக்கு என்ன பண்ணாங்க அப்படின்னா ஆதரவு அளித்தாங்க. நம்ம தென்னிந்திய மன்னர்களான சேர, சோழ, பாண்டியர்களும் என்ன பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆதரவு அளிச்சாங்க. ஏன்னா வந்தவங்களை வாழ வைக்கிறது நம்மளுடைய மரபு அல்லவா? அதனால எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா ஆதரிச்சோம். ஆனா அவங்க நமக்கு திருப்பி என்ன செஞ்சாங்க? நம்மளோட வளமிக்க தென் இலங்கைய அவங்க எடுத்துக்கிட்டு வளம் குறைந்த வட இலங்கையை நோக்கி நம்ம தமிழ் மக்களை ஒடுக்குனாங்க. காலப்போக்குல 1983க்கு அப்புறம் வட இலங்கையையும் நமக்கு இல்லாம என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்மளை அகதிகளாக அனுப்பிவிட்டாங்க. இதுக்கெல்லாம் மாற்று அரசியல் நாம் தமிழர்னு நாம ஒன்று கூடினால் மட்டுமே, நம்ம தமிழகம் நமக்கானதா இருக்கும். எதனால நம்ம பிளவுபட்டு இருக்கோம்? ஜாதி, மதம், இனம், இது மாதிரி இந்த காரணங்களால தானே நம்ம பிளவுபட்டு இருக்கோம். 60 ஆண்டு கால இந்த திராவிட ஆட்சி நம்மளை எப்படி பிரிச்சு வச்சிருக்கு? மதம், இனம், மொழி அப்படின்னு நம்மளை தனித்தனியா என்ன பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னா பிரிச்சு வச்சிருக்காங்க. எந்த சங்க இலக்கியத்துல நம்ம ஜாதி மதம்னு வாழ்ந்தோம்? சங்க இலக்கியத்துல நிலம் சார்ந்தும் தொழில் சார்ந்தும் தான் நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னு சொல்றாங்களே ஒழிஞ்சு நம்ம வந்து இது மாதிரி ஜாதி மதம் அப்படின்னு பிரிஞ்சு இல்லையே. இந்த 60 ஆண்டு கால ஆட்சி நமக்கு கொடுத்தது இந்த பிரிவினையை மட்டும்தான். நமக்கான ஒரு மாற்றம் வேண்டுமென்றால் நம் இளைஞர்கள் என்றும் நாம் தமிழராக நாம் ஒன்றிணைத்தால் மட்டுமே நடக்கும். இது மட்டும் இல்லாம நாம நடந்து வந்த கடந்து வந்த பாதைகள்ல முள்ளும் கல்லும் இருக்கும். பல முற்கள் நம்ம கால்கள்ல வந்து ஏறி இருக்கும். அதனால நிறைய குருதிகள் வந்து நம்ம இழந்து இருப்போம். இது எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா மறந்துடவே கூடாது. அதை ஒரு ஆறா வடுவா நம்ம மனதுல நிலை நிறுத்தி வச்சுக்கணும். அப்படி நிலை நிறுத்தி வச்சா மட்டும்தான் நமக்கான ஒரு தமிழ்நாடு அப்படிங்கிறது நமக்கு அமையும். ஒரு விலங்குகிட்ட இருந்து நம்மளை காத்துக்கிறதுக்கு எப்படி ஒரு அரணையும் பரணையும் அமைச்சு நம்ம காத்துக்கிட்டோமோ அது போல தமிழர்களா இருக்க நம்மளை காத்துக்கணும் அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சியால மட்டுமே முடியும். நம்மளோட இனம் காக்க, மண் காக்க, மானம் காக்க நம்ம என்ன சின்னத்துல வாக்களிக்கணும்? நம்ம விவசாய சின்னத்துல வாக்களிக்கணும். இப்படை தோற்கின் எப்படை வெல்லும், இழக்கப் போவது கைவிலங்கொன்றே, எதிரே உள்ளது இனிய பொன்னுலகம், எழுந்து வாரீர் இனிய தோழர்களே, உழைப்பவனுக்கே நாளை உலகம் சொந்தம். நினைவில் கொள்வோம், ஒன்றிணைவோம், வென்று காட்டுவோம் நாம் தமிழர்.
அடுத்து.